நமச்சிவாயம். ஜெய் வராகி. டிசம்பர் மாத பலன்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் மிதுன ராசிக்கு ரொம்ப முக்கியமான மாதம். காரணம் என்னென்னா, ராசிநாதன் புதன் பகவான் 5ஆம் இடத்துல சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறார். ராசிநாதன் புதன் பகவான் 5ஆம் இடத்துல சிறப்பு. அதோடு மட்டுமல்ல, ராசிக்கு 7, 10 கூடிய குரு பகவான் அவரும் 2ஆம் இடத்துல இருப்பது சிறப்பு. இது எல்லாத்துக்கும் மேலே தொழில்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் மிதுன ராசி அன்பர்களே. அப்போ 10ஆம் இடம் சிறப்பு, கர்மஸ்தானம் சிறப்பு, தொழில் ஸ்தானம் சிறப்படைகிறது. 7, 12 கூடிய சுக்கிரன், அதே போல 7, 5, 12 கூடிய சுக்கிரன், 5, 12 கூடிய சுக்கிரன், 6, 11 கூடிய செவ்வாய், இவங்க ரெண்டு பேரும் சனி பகவானோடு இணைந்து திரிகோணம், கேந்திரம். செவ்வாய் வந்து 4வது பார்வையாக சனியை பார்த்துருவார். சுக்கிரன் வந்து திரிகோண தொடர்பு ஏற்பட்டு போயிடும். அப்போது கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சனியை பார்த்துருவார். அப்போது எல்லாமே தொழில் ஸ்தானத்தை சுபகிரகங்கள் அனைத்தும் செவ்வாயும் சனியுடைய தொடர்பு, சுக்கிரன் சூரியன் சனிய தொடர்பு, குரு பகவான் தொடர்பு. அப்போ மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுக்கு தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கஷ்டங்கள் விலகும். சண்டை சச்சரவுகளாக இருக்கலாம், போட்டி பொறாமைகளாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம். நிறைய வெளிநாட்டு கால்ஸ் நாம் பார்க்குறோம். தொழில் அமைப்புகளில் போட்டி பொறாமைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதே போல் பிஸ்னஸில் நிறைய ட்ரபுள்ஸ் ஏற்படுது. பிஸ்னஸில் நிறைய மனசில் பயம் ஏற்படுகிறது. நாம் தொடர்ந்து இந்த பிஸ்னஸை பண்ண முடியுமா, நம்ம காப்பாற்ற முடியுமா, நமக்கு ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், இந்த பிஸ்னஸ் எப்படி கொண்டு போக முடியும், இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு பிஸ்னஸில் வரக்கூடிய பிரச்சனைகள்.
நிச்சயமாக எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். இந்த டிசம்பர் மாதம் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் மிதுன ராசி அன்பர்களே, சனி பகவான் அந்த வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால நீண்ட நாளாக உங்களுக்கு தொழிலில் இருந்து வரக்கூடிய ஸ்ட்ரகிளிங், உங்கள் பிஸ்னஸில் அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, உங்கள் ஜாபில், உங்கள் ஃபேமிலியில் தொடர்ந்து உங்களுக்கு இருந்து வரக்கூடிய தோல்விகள். இப்போ மிதுன ராசின்னு சொல்லிட்டா அவங்க வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், அல்லது தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவங்க, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், சிறு வியாபாரிகள், அதே போல் குடும்ப தலைவர்கள், குடும்ப பெண்கள். அப்போது உங்கள் வாழ்க்கையில் தொடர் தோல்விகள் இருந்து வருமேயானால், தொடர்ந்து தோல்வி தான், எந்த முயற்சி எடுத்தாலும் தோல்வி ஏற்படுகிறது. அப்போ குடும்பத்திலேயாகட்டும், வெளியிலேயாகட்டும், வேலை செய்கிற இடத்துலையாகட்டும், தொழில் அமைப்புகள் ஆகட்டும், தொடரும் தோல்விகள் ஏற்படுகிறது அப்படின்னா அந்த தோல்விகள் எல்லாம் வெற்றியாக மாறக்கூடிய தருணம். அந்த தோல்விகள் எல்லாம் வெற்றியாக மாறக்கூடிய தருணம். கவலை வேண்டாம் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. நிச்சயமாக வருமானங்கள் அதிகரிக்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். இந்த கடனை அடைவதற்கு நரசிம்மர் வழிபாடு அல்லது பெருமாள் வழிபாடு சிறப்பு. இன்னும் கரெக்டான பரிகாரங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும். அப்போ நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ கவலை வேண்டாம் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், உறவு முறைகளில் வரக்கூடிய போட்டி பொறாமைகள், அவதூறுகள், காதில் வாங்க முடியாத சில வார்த்தைகள், இதெல்லாம் நடந்து போயிருக்கும்.
மனக்குழப்பம், மனசில் ஒரு வலி, வேதனை, இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் குடும்பம் சரியில்லை, அதெல்லாம் ஒரு செய்வினை கோளாறு மாதிரி. இதெல்லாம் அறிந்து கால நேரம் அறிந்து செயல்படுவீர்களேயானால், வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நல்லது நடக்கும். கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அப்போ இதுக்கு என்ன செய்யணும்? உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அப்போ இதெல்லாம் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான், பொதுவான குறிப்புகள். இப்போ பொதுவான குறிப்புகளே உங்களுக்கு பொருந்தும் போது இன்னொன்று அக்யூரேட்டாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இருக்குமேயானால் அதை இன்னும் கூட துல்லியமாக சொல்ல முடியும். அப்போ உங்களுடைய யாராக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் ஒருவருக்கு துன்பம் வருதுன்னா அவனுடைய பிறப்பு ரகசியம், அவனுடைய கர்மா தான் காரணமாக இருக்கும். அந்த கர்மா எப்படிப்பட்டது, என்ன மாதிரியான பாவத்துவமான கர்மா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் சுட்டி காட்டும். அவ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு துல்லியமாக அறிந்து அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நீங்களும் நினைத்ததைப் போல நினைத்த வாழ்க்கையை உங்களாலும் வாழ முடியும். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஜோதிடமாகட்டும் இல்லை பிரசன்னமாகட்டும், ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்னம் தான் வழி, வேறு மார்க்கம் இல்லை. பிரசன்னமாகட்டும், அதே போல் பொருத்தங்கள், மெயினாக திருமண பொருத்தங்கள், முகூர்த்த நாள் குறிப்பது, இதெல்லாம் ரொம்ப முகூர்த்த நாள் குறிக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கிறது தெரியலை. ஸோ முகூர்த்த நாள் குறிப்பது, வாஸ்து பூச்சிகள், கடை பூச்சிகள், கம்பெனி பூச்சிகள், ஸோ எதுவாக திருமணங்கள் எதுவாக இருந்தாலும் கைராசியான முறையில் வாராகியின் துணை கொண்டு அம்பாளுடைய ஆசீர்வாதம் கைராசியான முறையில் செய்து தரப்படும். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.